Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக bathroom cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் சூப்பரான ஒரு டிப் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகும்.
ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம மாவு கடையில் மீதமான மாவு இருந்துச்சு. அதுவும் ஒரு 5 கார்த்திகா சீயக்காவும் 5 கார்த்திகா ஷாம்பு வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா கட் பண்ணி அந்த புளிச்ச மாவில் சேர்த்துக்கிறலாம். இது வந்துட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற மாவு தான், பட் 3 நாள் ஆனதுனால இது வந்துட்டு கீழே ஊற்ற வேண்டியது தான். ஸோ இந்த சீயக்காய் எல்லாத்தையும் ஷாம்பு எல்லாம் சேர்த்து இந்த மாவுலேயே வந்துட்டு கொட்டிக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சீயக்காய் எதுவுமே வந்துட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மாவில் கலந்துடணும். கலந்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாவு அதிகமாக எடுத்துருக்கனால குட்டி சொம்பில் வந்துட்டு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி வந்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லிக்விட் பதத்துக்கு வந்துட்டு இது ரொம்ப லிக்விடாக இல்லை, ஒரு அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கிட்டாச்சு. வீட்டில் வந்துட்டு பெயிண்டிங் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கிற பழைய ப்ரஷ் ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த இடத்துலலாம் கரை இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் வந்து பெயிண்ட் பண்ணுற மாதிரியே இந்த லிக்விடை தொட்டு தொட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்துட்டு நான் ஃபுல்லாக ஒரு கோட்டிங் முடித்ததுக்கப்புறமா எங்கெல்லாம் கரை ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே வந்துட்டு இன்னும் ஒரு கோட்டிங், அதுக்கு மேலே வந்துட்டு டபுள் கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். இதை வந்து சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஏன் இவ்வளோ கரை பிடிக்கிற வரைக்கும் விட்டுருக்கீங்கன்னு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் cleaning வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருக்கேன். இந்த வீடு வந்துட்டு நாங்கள் இப்போ தான் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி இருந்தவங்க வந்துட்டு வெளியூரில் இருக்கனால இந்த வீடை வந்துட்டு ரெண்ட்டுக்கு விட்டுருந்தாங்க. அதுவும் பேச்சுலர்ஸ்க்கு சொல்லவா வேணும். வீடு ஃபுல்லாக அங்கங்கே கரை. இந்த cleaning வேலையே எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த மார்பிள்ஸ் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து மார்பிள் தான் பதிச்சிருக்காங்க. ஸோ அந்த மார்பிள் க்ளீனிங்க்கே வந்துட்டு ஒரு 30,000லேருந்து 35,000 வரைக்கும் நான் செலவு பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன cleaning வீடியோஸ்லாம் வந்துட்டு நான் டீட்டெயிலாக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா என்னோடய ஹோம் டூர் வந்துட்டு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேங்க.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்துட்டு bathroom ஃபுல்லாக தரை மதில் எல்லாம் வந்துட்டு எந்த இடத்துல அழுக்கு இருக்கோ அது ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கோட்டிங் இந்த மாவு கலவையை வந்துட்டு அடித்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. மாவெல்லாம் வந்துட்டு நல்லா காஞ்சி ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா? ஸோ இதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சிங்க் கிளீனிங்லேயே இந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்துருப்பீங்க. பாருங்கள், ரொம்பவே கஷ்டம் இல்லைங்க. லைட்டாக அப்படியே தேய்ச்சோன்னே வந்துட்டு அந்த அழுக்கெல்லாம் வந்துட்டு போயிடுச்சு. ரொம்ப அப்படியே டைல்ஸே வந்துட்டு பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள், நான் ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட்டு தேய்க்கல, லைட்டாக தான் தேய்ச்சி பார்க்குறேன். இந்த ஒரு டைல்ஸ்க்கு மட்டும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு தெரியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல வந்து கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு நல்லா வெள்ளையாக வந்துட்டு போயிடுச்சு. இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரியே வந்துட்டு bathroom ஃபுல்லாக வந்துட்டு நான் அந்த மாவு ஊறின இடம் எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி விட்டாச்சு. தேய்ச்சிட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா உப்பு தண்ணி வைக்காமல் நல்ல தண்ணி ஊற்றியே வந்துட்டு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். கழுவி முடித்ததுக்கப்புறம் பார்த்தா என்னாலே நம்ப முடியலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் உப்பு தண்ணி கரை வந்துட்டு ஃபுல்லாக போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் அழுக்கு லேசாக இருக்கிற உப்பு தண்ணி கரையெல்லாம் வந்துட்டு போயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைடெல்லாம் வந்துட்டு என்னால் நம்பவே முடியலை, அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி விலாகெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.